Modi யின் அடுத்த திட்டம், அரங்கேறும் அரசியல் வியூகம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்கி மே 19ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களாக நடக்க இருக்கு. இதோட ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ஆகிய 4 மாநில சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடக்குது. இதில் ஆந்திரா 25, அருணாச்சல பிரதேசம் 2, அசாம் 5, பீகார் 4, சத்தீஸ்கர் 1, ஜம்மு காஷ்மீர் 2, மகாராஷ்டிரா 7, மணிப்பூர் 1, மேகாலயா 2, மிசோரம் 1, நாகாலாந்து 1, ஒடிசா 4, சிக்கிம் 1, தெலுங்கானா 17, திரிபுரா 1, உத்தரப்பிரதேசம் 8, உத்தரகாண்ட் 5, மேற்கு வங்கம் 2, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் 1, லட்சத்தீவுகள் 1ன்னு 20 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 91 தொகுதிகளில் முதல்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடந்தது. விவசாயிகள் பிரச்சனை, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, GST வரி அமலாக்கம் மற்றும் ரஃபேல் விமான குற்றச்சாட்டு இது போன்ற பல்வேறு காரணங்களால் Modi இந்த முறை ஆட்சியை பிடிக்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. பிப்ரவரியில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டில் விவசாயிகள், தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினரை மனசுல வச்சு அறிவிக்கப்பட்ட பல்வேறு சலுகைகள் வாக்காளர்கள் மத்தியில் ஓரளவு தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அதைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியா இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதல் குறித்து Modi யும் பாஜகவினரும் மக்களிடையே பெரிய அளவில் மேற்கொண்ட பரப்புரை அந்த கட்சிக்கு ஓரளவுக்கு இழந்த செல்வாக்கை மீட்டு கொடுத்திருக்கு. இதை உறுதிப்படுத்தும் விதமா பல்வேறு தொலைக்காட்சிகள் தனியார் ஏஜென்சியோட நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் இரு தினங்களுக்கு முன்னால வெளியிடப்பட்டுச்சு. இதுல ஒவ்வொரு கருத்து கணிப்பும் ஒவ்வொரு எண்ணிக்கையை சொன்னாலும் மொத்தம் வெளியான 7 கருத்து கணிப்பு முடிவுகளின் சராசரியை பார்த்தா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 277 இடங்கள் வரை கிடைக்கலாம்னு தெரியுது. மேலும் காங்கிரஸ் கட்சி 138 இடங்கள்லையும் இதர கட்சிகள் 128 இடங்கள்லையும் வெற்றி பெறலாம் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைக்க தேவையான 272 இடங்களை விட 5 இடங்கள் மட்டுமே அதிக இடங்கள் என்பது பின்னடைவு தான். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி 336 தொகுதிகளை கைப்பற்றிய நிலையில பாஜக மட்டுமே 282 இடங்களை கைப்பற்றி தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மையை பெற்றிருந்துச்சு. இந்த முறை தேர்தல் நெருக்கத்துல மக்களிடையே பாஜகவுக்கு பாதகமான வேறு ஏதாவது விஷயங்கள் பரப்பப்பட்டா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்திட வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த கருத்து கணிப்பு பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியாவதற்கு முன்னதாக எடுக்கப்பட்ட நிலையில ஏப்ரல் 8ஆம் தேதியன்று வெளியிடப்பட்ட அந்த கட்சியின் தேர்தல் அறிக்கை வாக்காளர்களிடம் பெரிய அளவில் வரவேற்பை பெறல. 2014ஆம் ஆண்டில் கூறப்பட்ட அதே அம்சங்கள் தான் மீண்டும் இடம்பெற்றுள்ளதா விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அதுலேயும் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்படும்னு வாக்குறுதி சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவில் கேலிப்பொருளாக சித்தரிக்காங்க.
இது ஒருபுறம் இருக்க, ரஃபேல் வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட மறுசீராய்வு மனுவை பத்திரிகைகளில் வெளியான ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைக்கு ஏற்கக்கூடாதுன்னு மத்திய அரசு தெரிவிச்சிருந்தது. இதை நிராகரித்து ஆவணங்கள் மீதான விசாரணை நடத்தப்படும்னு உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளிச்சுது. இது Modi அரசுக்கு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. இந்த நிலையில தேர்தலில் ஒருவேளை ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள் கிடைக்காமல் போனாலும் குறைஞ்சது 160 இடங்கள் கிடைத்தால் கூட Modi யை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தக்கூடிய வகையிலான பிளான் ஒன்றை அந்த கட்சி தயாரித்துள்ளதா தகவல் சொல்லுது. Modi ஆந்திராவில் பிரச்சாரம் செய்யும் போது பார்த்துருப்பீங்க, அவரது தாக்குதல் எல்லாமே தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் அதன் தலைவர் சந்திரபாபு நாயுடுவை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. அதே சமயம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை பற்றியோ அதன் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றியோ அவர் எதுவும் சொல்லல. இதுதான் பிளானோட ரகசியம். இதே கதை தான் தெலுங்கானா மாநிலத்திலையும். அந்த மாநிலத்தின் உண்மையான எதிரி தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி தான். சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவை 5 இடங்கள்ல இருந்து ஒரே ஒரு இடத்துக்கு தள்ளியது அந்த கட்சி தான். ஆனால் அங்கு பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக தலைவர் அமித்ஷா காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை தான் அதிகமாக விமர்சித்தாரோ தவிர தெலுங்கானா ராஷ்டிர சமிதியே அல்ல. இதுவும் திட்டத்தின் ஒரு அம்சம்தான்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒடிசாவிலையும் Modi தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சியை தான் கடுமையாக விமர்சித்தாரே தவிர ஆளும் பிஜு ஜனதாதள கட்சியை பெரிய அளவில் அவர் விமர்சிக்கல. முதல்வர் நவீன் பட்நாயக் மத்திய அரசுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுக்காததால பல நல்ல திட்டங்கள் வேறு மாநிலங்களுக்கு கைமாறிச்சு அப்படின்னு தெரிவிச்சாரு. ஒடிசாவில் பாஜக தனது பிரதான எதிரியான பிஜு ஜனதா தளத்தை தான் கருதணும். ஆனால் Modi பேசியதை பார்த்தா நாங்கள் அப்படி கருதலைங்கிறதும் காங்கிரஸ் தான் எங்கள் எதிரிங்கிறதும் புரியும். இதிலிருந்தே திட்டம் என்னங்கிறத புரிஞ்சுக்கலாம். மேலும் தேவைப்பட்டா வேறு சில மாநிலங்களில் குறிப்பிட்ட சில கட்சிகளும் இந்த பிளான் திட்டத்துக்குள்ளே கொண்டு வரப்படுமா. தேர்தல் முடியறதுக்குள்ளாகவும் தேர்தல் முடிஞ்ச பின்னரும் பாஜக இன்னும் எத்தனை திட்டங்களை அரங்கேற்ற போகிறதோ அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கணிக்க முடியாமல் இருக்காங்க.